இப்போ நடக்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. அதாவது இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது ஏன்னா நாம் வந்து இவங்கள அவங்க லெவலுக்கு கீழே இறங்கி போய் வச்சு செய்ய முடியாது. நம்ம அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. ஸோ யாரோ ஒருத்தர் இவங்களை பண்ணுறாங்க அப்படின்னும் போது நிஜமாவே நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. சேம் ஃபீலிங் எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆயாவோட அட்ராசிட்டி அப்படி. இப்போ என்ன மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப நாள் கண்டினியூஸாக இவங்களை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே கூட நாங்கள்லாம் சொல்லி கூட புரியாத சில விஷயங்கள் அவங்க கூடவே சுற்றின செவ்வாழைகள் சொல்லும்போது வந்து இப்போ அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ஆயாவை இப்போ வச்சு செய்கிறாங்க இல்லையா, அவங்களுமே கூட ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். கண்டென்ட்டுக்காகவோ காசுக்காகவோ இல்லை கேஸ் வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க பண்ணாலுமே கூட காரணம் எதுவாக இருந்தாலும் ஆனால் இந்த கிழவை வச்சு செய்யும்போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வருது. ஏன்னா அந்த கிழவி பண்ணது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னைக்கு இத்தனை பேர் அந்த கிழவியை வச்சு அடிக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் 50% கிழவினாலுமே கூட இன்னொரு 50% யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உறவுகள் தான். அதாவது ஏற்றி விட்ட உறவுகள். ஏதோ அந்த கிழவி ஒரு கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு, புரோக்கர் கொடுத்த கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டான், அவன் அங்கே இருக்கிற வரைக்குமே நான் புலம்பி வீடியோஸ் தான் போடுவேன் அப்படின்னு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுட்டு தான் அது வந்து வீடியோஸ் போடுது. அது நல்லாவே தெரியுது அவன் வரமாட்டான் தெரிஞ்சுதான் இது வந்து அவன் வர்ற வரைக்கும் நான் வீடியோஸ் போடுவேன்னு சொல்லிட்டு அது போடும்போதே அது பக்கா கண்டென்ட்டு, பிளான்டு கண்டென்ட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது எவ்வளோ பேர் என்னென்னவோ போய் ரெக்வஸ்ட் பண்ணீங்க. ஆனால் அது எல்லாமே எதுக்குமே மசியல. புருஷனை மீட்கிறதுக்கு எந்த வழியிலுமே அது பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் புலம்பட்டோம், அது புலம்பி சம்பாதிக்கிட்டோம்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு இருக்கலாம்ல. அதை விட்டுட்டு அத்தை நீ ரொம்ப அழகு, அத்தை நீ ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிற, அமலா மாதிரி இருக்கிற, அப்படி இப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டு அது என்னாச்சுன்னா காலப்போக்கில் அது என்ன சொல்கிறது, ஆழ் மனசில் அப்படியே பதிஞ்சிடுச்சு நம்ம ஒரு பேரழகி அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இப்போ கூட ரீசெண்டாக ஒன்று சொல்லிச்சு, ஏன் அத்தை நீங்கள் 38 வயசுன்னு சொன்னீங்க, உங்களை பார்த்தா 25 வயசு மாதிரி தான் இருக்குன்னு என் உறவுகள்லாம் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல், ஏன்னா அந்த அளவுக்கு மக்களை முட்டாளுன்னு நினைக்கிற அந்த கிழவி. ஒருத்தரை பார்க்கும்போதே நமக்கு நல்லாவே தெரியும். பார்க்கும்போது மட்டும் இல்லைங்க, என்னதான் நீ ஃபில்டர் போட்டாலுமே கூட அவங்க சொல்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போதே அவங்க எந்த வயசுக்காரங்க, அவங்களோட ஏஜ் குரூப் என்ன அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த உறவுகள் சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு அது ஒரு மாய உலகத்தில் உட்காந்துக்கிட்டு என்னென்னவோ பண்ணுச்சு, அதெல்லாம் கூட ஓகேங்க. அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போச்சு. என்னென்னா 3 மாதத்துக்கு ஒருத்தனை வந்து பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி மக்கள்கிட்ட, அதாவது உறவுகள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. அப்பவும் உறவுகள் கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா அவங்க பார்த்தீங்கன்னா இன்னுமே ஏற்றி விடுறது. அதாவது மாமாவை எங்களுக்கு காட்டுங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுற தப்பை எல்லாமே ஜஸ்டிஃபை பண்ணிகிட்டே இருந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புருஷன் சரியில்லை அதனால பொண்டாட்டி இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு அதுக்கு புருஷனை காரணம் காமிச்சாங்க. அதே மாதிரி இத்தனை பாய் ஃப்ரெண்டை வந்து இவ இப்படி அசாதாரணமாக சொல்லிக்கிட்டே போறாரே, அதுவும் இத்தனை வளர்ந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டுன்னு மற்றவங்க கேட்கும்போது ஏன் இதை கட்டப்பை பண்ணலையா அப்படின்னு சொல்லி அதுக்குமே ஒரு காரணம் சொல்லி இதை நியாயப்படுத்தினாங்க. இதே மாதிரி இவளோட தவறுகள் எல்லாம் நியாயப்படுத்தி நியாயப்படுத்தி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவள் பண்ணுறது எல்லாமே கரெக்டுன்னு சொல்லிட்டு அந்த கிழவி வந்து நிறைய விஷயங்களை வந்து தன்னை சுற்றி ஒரு சமூகம் இருக்குது, நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, இல்லை நிறைய பேர் நம்மளை பார்க்குறாங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பணத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போக முடியுமோ அந்த லெவலுக்கு வந்து அது போயிட்டு சில விஷயங்களை பண்ணுது. ஸோ அந்த மாதிரி பண்ணுற கிளவியே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. என்னதான் சொன்னாலும் யாரும் எடுத்துக்கிற மாதிரியும் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இப்போ நிறைய விஷயங்களை வந்து மக்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கூட இருக்க ஒரு 10-15 சொம்பு அங்கே உட்காந்துக்கிட்டு தான் இனிமேல் அந்த கிழவிக்கு வந்து எது போட்டாலும் கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அவங்க வந்து யார் வேறு கிரகத்துலேருந்து வந்திருக்காங்களா இல்லை இந்த உலகத்தில் தான் வாழ்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப், இந்த எஸ் குரூப் வந்து இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது தெரிஞ்சே கண்டென்ட்னு தெரிஞ்சே ஒரு ட்ராமாவை பண்ணிக்கிட்டு இருக்குங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து இப்போ புதுசாக சிலர்லாம் இந்த நெட்ஒர்க்கில் ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்க பண்ண ட்ராமா நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இது நாள் வரைக்கும் பேரை மட்டும் சொன்னீங்க, எங்கள் ஃபோட்டோவும் போட்டு எங்களை ப்ரொமோட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லி ஒரு நேத்திக்கு ஒரு ட்ராமா ஒன்று போச்சு. நிறைய பேருக்கு இது ட்ராமாவா என்ன அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதாவது ஃபோட்டோலாம் போட்டு அண்ணன் வந்து அப்படியே உருக்கமாக அழுதாரு. நான் வந்து 5 பைசா கூட நான் சேர்த்து வைக்கல, என் தங்கச்சி இருக்கிற தைரியத்தில் நான் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு இனிமேல் எது வந்தாலும் என் தங்கச்சி தான் என்னை பார்த்துக்கும், ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதம் நடந்து நான் கபஸ்தான் போகிற நிலைமை வந்தாலும் என் தங்கச்சி தான் எல்லாம் செலவு பண்ணணும்னு சொல்லி நேற்றெல்லாம் ரொம்ப உருக்கமாக பேசினார். ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி காமிச்சாங்க, கட்டப்பையன் ஃபோட்டோலாம் போட்டு என்னென்னவோ பேசிச்சு. ஆனால் எல்லாருக்குமே ஒரு யோசனை, ஜஸ்ட் ஒரு மெசேஜ் வந்து தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமாக. யாரோ ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணாங்களாம், அதாவது தங்கச்சி வந்து மெசேஜ் பண்ணிச்சான் லைவ்ல, இனிமேல் என் பேரை யூஸ் பண்ணாதீங்க, இது என்னோட என்ன சொல்கிறது என்னோட இமேஜ் இதனால் கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி அவங்க மெசேஜ் போட்டாங்க. அதில் அண்ணன் ரொம்ப என்ன சொல்கிறது டிப்ரெஸ் ஆகி அழுதாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நேற்றுக்கு ஒரு கதை ஓடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசிச்சாங்க, ஐயோ இது ஏதோ பிரச்சனை நடந்துச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட என்ன நினச்சேன்னா, ஏன்னா நாம அடிக்கடி லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், நிறைய பேர் தங்கச்சி லைவ்ல போயிட்டு ஏன் உங்கள் பேரை அந்த புரோக்கர் யூஸ் பண்ணுறான், அதனால உங்கள் இமேஜ் கெட்டு போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட கேள்வி கேட்டால் கூட அந்த லேடி ஒரு மாதிரி பதில் சொல்கிறாங்க அப்படின்னு கூட நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒருவேளை அந்த லேடிக்கு வந்து இப்போ தான் ரியலைஸ் பண்ணி இனிமேல் என் பேரை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு, நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மணி லைவ்ல எல்லாரும் இதை பற்றி அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக ஒரு க்யூரியாசிட்டி எல்லாருக்குமே. அதை காலையிலேயே கிரியேட் பண்ணிட்டாங்க அவங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமு திமுன்னு எல்லாருமே ஓடி போய் 4 மணி லைவ்ல எல்லாருமே என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா, தங்கச்சி அதை பற்றி ஒன்றுமே பெருசாக யோசிக்காம அப்படி எதுவும் நடக்காத மாதிரியே பேசிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அவங்களோட குடும்ப சண்டை, எங்கள் பிரச்சனை, இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான தோரணை தான் அவங்க பேச்சில் இருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த ஒத்த ரோசா வந்து ஏதோ இவங்களை பற்றி தப்பாக பேசியிருக்காமா, அதை வந்து நம்ம 4வது எஸ் வந்து வீடியோ போட்டு சொல்லியிருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து ஒத்த ரோசா சொல்லிச்சா சொல்லலையா அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா, அதை எதுக்கு நீங்கள் வீடியோ போட்டு சொன்னீங்க, அதை நீங்கள் பர்சனலாக என்கிட்ட யார் மூலமாவது சொல்லி விட்டுருக்கலாமே, எதுக்கு வீடியோ போட்டு சொன்னீங்க அப்படின்னு அவங்க மேலே, அதாவது அவங்கக்கிட்ட கொஞ்சம் சாஃப்டாக தான் பேசினாங்க. ஏன்னா அவங்களாம் ஒரே குரூப் இல்லையா, அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் சாஃப்டாக பேசினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இவங்க மேலே இருக்கிற ஒரு நல்ல என்ன சொல்கிறது, நல்ல எண்ணத்தில் உங்களை பற்றி இப்படியெல்லாம் பேசியிருக்குன்னு சொல்லி அந்த வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு அனுப்புனாங்களாமா. உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லையா, எதுக்கு இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணதை வந்து உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து அவ்வளோ ஒரு திமிரா வந்து நெத்திக்கு கேட்டாங்க. அதாவது வியூவர்ஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையா, அவங்க சொல்லியிருக்கணும், ஏங்க காலையில் ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே இவ்வளோ பேர் வரீங்களே உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையான்னு சொல்லி அவங்க அப்படி கேட்டுருக்கணும். ஆனால் அவங்களுக்கு எல்லாரும் வரணும், பார்க்கணும், ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் வாயை பொளந்துக்கிட்டு கேட்கணும். ஆனால் இவங்களை பற்றி அவங்க சொன்னாங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டா உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லையா. ஆனால் நல்லா தான் கேட்குறாங்க கமெண்ட்ஸில். ஒருத்தவங்க கேட்டாங்க, சரிம்மா எங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லை, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்போது எதுக்கு நீங்கள் ஷார்ப்பாக 4 மணிக்கு டெய்லி வீடியோ போடுறீங்க அப்படின்னு லைவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கூட ஒருத்தவங்க கேட்டாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து டப்பிங் போகிறது கூட டைமே இல்லையா, அந்த அளவுக்கு அவங்க பிஸியாக இருக்காங்களாம். ஆனால் வந்துட்டு 1 மணி லைவ் கரெக்டாக 4 மணிக்கு போட்டுருவாங்களாம், 1 மணி நேரம். ஸோ அதெல்லாம் வந்து மற்றவங்கள வந்து, ஏன்னா புரோக்கரும் அப்படி தான் சொல்கிறான், எங்களை பிரிக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த கமெண்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதே மாதிரி இவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அட்லாஸ்ட் யாரை பார்த்து கேட்குறாங்கன்னா இந்த வியூவர்ஸை பார்த்து தான். இவங்களுக்கு வந்து சம்பாதிச்சு கொடுக்குறதே அந்த வியூவர்ஸ் தான். இவங்க பார்த்தா தான் இவங்களுக்கு வீடியோஸ்லாம் ஓடும், என்ன சொல்கிறது, இவங்களுக்கு பணம் வரும். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வரணும், பார்க்கணும், ஆனால் கேள்வி கேட்கக்கூடாது. இவங்க குடும்ப விஷயத்தில், அதாவது இந்த புரோக்கர் குடும்ப விஷயத்தில் யாரும் தலையிடக்கூடாது. இது என்ன நியாயம்னு எனக்கு புரியவே இல்லை. இப்போ சிலர் சொல்கிறாங்க இல்லையா, இந்த லேடியுமே கூட இப்போ இவங்க கூட சேர்ந்து Content பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வருது. ஆனால் இன்னொரு குரூப் என்ன கேட்கணும், அவங்க வந்து பெரிய மில்லியனர், அவங்ககிட்ட இல்லாத பணமே கிடையாது, கோடீஸ்வரி அவங்க. அப்படி இருக்கும்போது ஆஃப்டர் ஆல் இந்த யூடியூப் பணத்துக்காக இவங்க எதுக்கு Content பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து நிஜமாவே வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு விஷயத்த சொல்லி தான் வந்து இவங்க வந்து எஸ்கேப் ஆகுறாங்க இந்த கண்டென்ட்ல இருந்து. எனக்கு அதனால என்ன ஆக போகுது, நான் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்கிறத கேட்கும்போது, ஏன்னா அதை தான் நிறைய பேர் நம்புகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் அது 1 மணி நேரம் எதுக்கு லைவ் போடுறாங்க அப்படின்னா, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டுட்ருக்காங்க, அதோட விலை என்ன, எங்கே பர்ச்சேஸ் பண்ணாங்க, அவங்க போட்டிருக்கிற கம்மல் வைரமாக என்ன, அது எங்கே வாங்கினாங்க, இந்த மாதிரி அவங்கள ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வந்து அந்த லைவ் போடுறாங்க. அது மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, நான் வந்து பணத்துக்காக இங்கே வரல, நான் வந்து வெல் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படி தான் மக்கள்கிட்டையும் புரோக்கர் ஃபேமிலியும் அப்படி தான் சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லும்போது இவங்களும் அந்த கண்டென்ட்டில் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னும் போது யாருமே அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பணத்துக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இல்லாத பணமா அப்படிங்கிறாங்க. அது எனக்குமே கூட புரியல, இவங்க பண்ணுறது எதுக்காக. ஏன்னா ஒருத்தர் வந்து அந்த ஒரு கமெண்ட் போடுறாரு ஒருத்தர், அதாவது நாலாவது எஸ் வந்து சில விஷயங்களை பேசுது இல்லையா, அதாவது இவங்கள பற்றியுமே இந்த புரோக்கரோட தங்கச்சியை பற்றியுமே கூட சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதாவது ஒத்த ரோசா இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு சில விஷயங்களை அவங்க ரிவீல் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு, ஒரு அன்எஜுகேட்டட் ஃபெலோ அது, அந்த நாலாவது எஸ் அதெல்லாம் வந்து உங்களை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி மேடம் வந்து புரோக்கரோட தங்கச்சி வந்து ஹைலி எஜுகேட்டடாக, ஸோ அதனால் உங்களை பற்றிலாம் அது பேசுது அப்படின்னு சொல்லி ரொம்ப வரி பண்ணிலாம் அவர் கமெண்ட் போட்டார். எங்களுக்கே அதுதான் ஆச்சரியம். இவ்வளோ ஒரு எஜுகேட்டடு, ஒரு பிஸ்னஸ் விமனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு பஞ்சமே இல்லை, அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தேர்ட் ரேட்டட் குரூப்புக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அது மூலமாக அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே புரியாத புதிராக தான் இருக்குது. ஏன்னா இது கண்டென்ட்டுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம், பட் கண்டென்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத யோசிக்கும் போது தான் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குமோ அப்படிங்கிற நிறைய ஒரு டவுட் நிறைய பேருக்கு வருது. பட் அதெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு இப்போதைக்கு ஆட்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த ட்ராமா வந்து போய்கிட்டே இருக்குது. பார்க்கலாம், என்னைக்காவது வெளியே வரத்தானே செய்யும்.